என் பெயர் ரவி. நான் ஒரு கட்டிடக் கலைஞர். உயரமான கட்டிடங்களை வடிவமைப்பதும் பழைய கட்டிடங்களை புதியது போல் கொடுப்பதும் என் வேலை. ஆனால் என் மனதுக்குள் ஒரு பெரிய சுமை இருந்தது. என் கடந்த காலத்தில் நான் செய்த ஒரு பெரிய தவறுக்காக குற்ற உணர்ச்சியின் கைதியாக வாழ்ந்து வந்தேன். என் இளமை காலத்தில் நடந்த ஒரு விபத்து என் அன்பான தோழி சாரதாவின் மரணத்திற்கு வழிவகுத்தது. அந்த விபத்து என் தவறுதான். நான் பொறுப்பற்று வாகனம் ஓட்டினேன். ஆனால் அந்த தவறை நான் மறைத்தேன். பல வருடங்களாக அந்த ரகசியத்தை என் மனதிற்குள்ளேயே புதைத்து வைத்திருந்தேன். சாரதாவின் சிரித்த முகம் என் மனதிலிருந்து ஒருபோதும் அகலவில்லை. நான் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும், எவ்வளவு பெரிய திட்டங்களை முடித்தாலும் என் மனதுக்குள் ஒரு வெற்றிடம் இருந்தது. சாரதாவின் மரணத்திற்குப் பிறகு என் வாழ்க்கை முற்றிலும் மாறிப்போனது. நான் எப்போதும் குற்ற உணர்ச்சியால் பிடிக்கப்பட்டேன். எங்கே சென்றாலும் அந்த விபத்தும் சாரதாவின் வலியும் அவளின் குடும்பத்தின் கண்ணீரும் என் கண்களுக்குள் வந்து செல்லும். இரவு நேரங்களில் தூக்கம் வராமல் தவிப்பேன். நான் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ முயற்சி செய்தேன். ஒரு அழகான மனைவி, அன்பான குழந்தைகள் என எல்லாம் இருந்தும் என் மனதுக்குள் ஒரு அமைதி கிடைக்கவில்லை. என் குற்ற உணர்ச்சி என்னை ஒருபோதும் நிம்மதியாக வாழவிடவில்லை. ஒரு நாள் நான் ஒரு புதிய கட்டிடத் திட்டத்திற்காக நகருக்கு வெளியே இருந்த ஒரு கிராமத்திற்குச் சென்றேன். அது ஒரு அமைதியான கிராமம். அங்குதான் என் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் தொடங்கியது. அந்த கிராமத்தில் புதிய கட்டிட வரைபடங்களை ஆய்வு செய்து கொண்டிருந்தேன். அப்போது நான் எதிர்பாராத விதமாக ஒரு வயதான பெண்ணைச் சந்தித்தேன். அவள் என்னை ஒருவித விசித்திரமான பார்வையுடன் பார்த்தாள். அவளுடைய கண்கள் எங்கோ தொலைந்து போன நினைவுகளை தேடுவது போல் இருந்தன. அவள் என் அருகில் வந்து என் முகத்தை உற்றுப் பார்த்தாள். சந்தோஷ், சந்தோஷ் தானா என்று அவள் குழப்பத்துடன் கேட்டாள். என் பெயர் ரவி என்று அவளிடம் சொன்னேன். ஆனால் அவள் என்னை விடவில்லை. உன் கண்கள் அவை யாரையோ ஞாபகப்படுத்துகின்றன என்றாள். நான் அவளிடமிருந்து விலகிச் செல்ல முயற்சி செய்தேன். ஆனால் அவள் என்னை விடவில்லை. இந்த சந்திப்பு தற்செயலானதில்லை என்று என் உள்ளுணர்வு சொன்னது. அந்த வயதான பெண்ணின் பார்வை என்னை இரவு முழுவதும் தூங்கவிடவில்லை. அடுத்த நாள் நான் மீண்டும் அவளைச் சந்தித்தேன். அவளிடம் பேச்சுக் கொடுத்தேன். அவள் தன்னை ராஜேஸ்வரி என்று அறிமுகப்படுத்திக் கொண்டாள். அவள் தன் மகளைப் பற்றி பேச ஆரம்பித்தாள். என் மகள் சாரதா, அவளை ஒரு விபத்தில் இழந்து விட்டேன். என் சாரதாவுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பேர் குணா. அவனும் காணாமல் போய்விட்டான். இப்போ என் பேரன் என் கண்ணெதிரே இல்லை என்று கண் கலங்கினாள். இந்த செய்தியை கேட்டதும் என் உலகம் தலைகீழானது. அந்த முதிய பெண் பல வருடங்களுக்கு முன்னே நடந்த ஒரு விபத்தில் நான் தவறுதலாக உயிர் இழக்க செய்த ஒரு சாரதாவின் தாயார்தான் இப்போது என் முன்னால் நின்று கொண்டிருக்கும் ராஜேஸ்வரி அம்மா என்பது பின்னால்தான் எனக்கு புரிந்தது. ராஜேஸ்வரி அம்மாள் குணாவை தன் தாயின் மரணத்தைப் பற்றி விசாரிக்கவே அந்த கிராமத்திற்கு வந்திருந்ததாகச் சொன்னாள். அவன் தன் தாயின் மரணத்திற்குப் பின்னால் ஏதோ ரகசியம் இருப்பதாக நம்பினான். அதனால் சில வருடங்களுக்கு முன் இந்த கிராமத்திற்கு வந்தான். அவனும் என்னைப் போலவே தன் தாயின் உண்மை தேடி வந்தான் என்று ராஜேஸ்வரி அம்மாள் சொன்னாள். என் மனது குற்ற உணர்ச்சியால் துடித்தது. நான் அவனிடம் உண்மையைச் சொல்ல வேண்டுமா அல்லது ரகசியத்தை தொடர வேண்டுமா? குணாவின் ஒவ்வொரு கேள்வியும் என் கடந்த கால குற்ற உணர்ச்சியின் ஆழத்தை தொட்டது. நான் சாரதாவின் மரணத்தைப் பற்றி மறைத்த உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளானேன். என் மனசாட்சி இந்த ரகசியத்தை இனிமேலும் மறைக்கக் கூடாது என்று சொல்லியது. நான் ராஜேஸ்வரி அம்மாளிடம் சாரதாவின் விபத்து குறித்து முழுமையாக விளக்கினேன். நான் எப்படி பொறுப்பற்று வாகனம் ஓட்டினேன், எப்படி விபத்து நடந்தது, சாரதா எப்படி இறந்தாள் என்பதையெல்லாம் சொன்னேன். என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நான் செய்த தவறுக்காக இத்தனை வருடங்களாக நான் குற்ற உணர்ச்சியில் தவித்தேன். உங்கள் மகளின் மரணத்திற்கு நானே காரணம் என்று அவளிடம் ஒப்புக்கொண்டேன். ராஜேஸ்வரி அம்மாள் முதலில் அதிர்ச்சியடைந்தார், பின்னர் கோபமடைந்தார். ஆனால் என் கண்ணீரை பார்த்ததும் அவள் அமைதியானாள். நான் உன்னை மன்னித்து விட்டேன் ரவி, நீ பட்ட வேதனை எனக்கு புரிகிறது என்று அவள் சொன்னாள். ஆனால் ஒரு பெரிய அதிர்ச்சி எனக்கு காத்திருந்தது. ராஜேஸ்வரி அம்மாள், ரவி, நீ செய்த தவறுக்காக நான் உன்னை மன்னித்து விட்டேன். ஆனால் என் மகள் சாரதாவின் மரணம் வெறும் விபத்து இல்லை, அது ஒரு திட்டமிட்ட கொலை என்று சொன்னாள். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என்ன சொல்கிறீர்கள் அம்மா? நான் அவளை விபத்தில்தான் இழந்தேன் என்று சொன்னேன். அவள் கண் கலங்கினாள். இல்ல ரவி, என் மகள் சாரதாவை உன் நண்பன் பிரகாஷ் தான் கொலை செய்தான் என்றாள். என் உலகம் தலைகீழானது. பிரகாஷ் எனக்கு சிறு வயதிலிருந்தே நண்பன். அவன் எப்படி சாரதாவை கொலை செய்வான்? என் மனது ஒரு பெரிய அதிர்ச்சியில் உறைந்து போனது. இந்த விபத்து என் தவறு மட்டுமல்ல, ஒரு பெரிய சதித்திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை நான் உணர்ந்தேன். ராஜேஸ்வரி அம்மாள் பிரகாஷ் எப்படி சாரதாவை கொன்றான் என்பதை விளக்கினாள். பிரகாஷ் சாரதாவை ஆழமாக காதலித்தான். ஆனால் சாரதா அவனை விரும்பவில்லை. அவள் வேறு ஒருவனை விரும்பினாள். பிரகாஷ் சாரதாவை வற்புறுத்தினான். சாரதா மறுக்கவே பிரகாஷ் அவளை ஒரு நாள் மிரட்டினான். விபத்து நடந்த அன்று பிரகாஷ் சாரதாவை துரத்தியிருக்கிறான். சாரதா வேகமாக ஓடி வந்தபோது நீ அவளை இடித்தாய். ஆனால் சாரதா செத்தது தலையில் ஏற்பட்ட அடியாலல்லை. அவள் ஏற்கனவே பலவீனமாக இருந்தாள். பிரகாஷ் அவளை துரத்தியதால் ஏற்பட்ட பயத்தாலும் அழுத்தத்தாலும் அவளின் இதயம் நின்றுவிட்டது. நீ இடித்தது ஒரு காரணம் என்றாலும் பிரகாஷ் துரத்தியதுதான் அவள் மரணத்திற்கு முக்கிய காரணம். பிரகாஷ் உன்னை மிரட்டி உண்மையை மறைக்க வைத்தான். நீ உண்மையைச் சொன்னால் உன் குடும்பத்தை அழிப்பேன் என்று மிரட்டினான். என் நண்பன் செய்த இந்த துரோகம் என் மனதை நொறுக்கியது. இந்த உண்மை என் மனதை ஆழமாக பாதித்தது. பிரகாஷ் ஒருபுறம் என் நண்பன், மறுபுறம் சாரதாவின் மரணத்திற்கு முக்கிய காரணம். நான் அவனிடம் இத்தனை வருடங்கள் ரகசியத்தை பாதுகாத்தேன். இப்போது அந்த ரகசியம் வெளிவந்திருந்தது. நான் பிரகாஷை சந்திக்க முடிவு செய்தேன். அவனிடம் இந்த உண்மையை சொல்லும்படி கேட்டேன். அவன் முதலில் மறுத்தான். ஆனால் நான் ஆதாரங்களை முன்வைத்ததும் அவன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டான். நான் சாரதாவை காதலித்தேன். அவள் என்னை தவிர்த்து விட்டாள். அதனால் நான் கோபமடைந்தேன். அவள் வேகமாக ஓடி வந்தபோது நீ அவளை இடித்தாய். அதை நான் பயன்படுத்திக் கொண்டேன். உன்னை மிரட்டி என் குற்றத்தை மறைத்தேன் என்றான். அவன் வார்த்தைகள் என் மனதை மேலும் நொறுக்கின. நான் பிரகாஷின் குற்றத்தை போலீசிடம் சொல்ல முடிவு செய்தேன். ராஜேஸ்வரி அம்மாள் எனக்கு ஆதரவாக நின்றார். நாங்கள் இருவரும் போலீஸ் இன்ஸ்பெக்டரை சந்தித்தோம். நடந்த அனைத்தையும் விளக்கினோம். பிரகாஷ் சாரதாவை காதலித்ததும் அவளை மிரட்டியதும் இறுதியில் அவளின் மரணத்திற்கு எப்படி வழிவகுத்தது என்பதையெல்லாம் சொன்னோம். போலீஸ் பிரகாஷை கைது செய்தது. அவன் ஆரம்பத்தில் தனது குற்றங்களை மறுத்தான். ஆனால் பிரகாஷின் கடந்த கால நடவடிக்கைகளையும் அவனது மனநிலையையும் போலீஸ் ஆய்வு செய்தது. என்னுடைய வாக்குமூலம், ராஜேஸ்வரி அம்மாளின் வாக்குமூலம் மற்றும் சில ஆதாரங்கள் பிரகாஷுக்கு எதிராக இருந்தன. பிரகாஷ் நீதிமன்றத்தில் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டான். அவன் சாரதாவை காதலித்ததும் அவள் மறுத்ததால் ஏற்பட்ட கோபத்தாலும் ஒரு விபத்தை பயன்படுத்தி அவனது குற்றத்தை மறைத்ததையும் விளக்கினான். நீதிமன்றம் அவனுக்கு தகுந்த தண்டனை வழங்கியது. சாரதாவுக்கு இத்தனை வருடங்களுக்குப் பிறகு நீதி கிடைத்தது. இந்த உண்மை எங்கள் குடும்பத்திற்கும் பிரகாஷின் குடும்பத்திற்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. என்னுடைய கடந்த கால குற்ற உணர்ச்சி இப்போது ஓரளவு குறைந்தது. நான் சாரதாவின் மரணத்திற்கு பொறுப்பு என்று நினைத்தேன். ஆனால் அது ஒரு திட்டமிட்ட கொலை என்பதை இப்போது புரிந்து கொண்டேன். நான் ராஜேஸ்வரி அம்மாளிடம் குணா பற்றி கேட்டேன். குணா எங்கே இருக்கிறான்? அவனும் இந்த கிராமத்திற்கு வந்து சாரதாவின் மரணத்தை பற்றி விசாரித்தானா? ராஜேஸ்வரி அம்மாள் வருத்தத்துடன், குணா ஒரு சில மாதங்கள் இங்கே இருந்தான். அவனும் உன் நண்பன் பிரகாஷ் மீது சந்தேகம் கொண்டான். ஆனால் அவனுக்கு ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. அவன் மீண்டும் நகரத்திற்குச் சென்று விட்டான். அவன் எங்கு இருக்கிறான் என்று எனக்குத் தெரியவில்லை என்றார். நான் குணாவை தேட முடிவு செய்தேன். அவன் தன் தாயின் மரணத்தின் உண்மை பற்றி அறிந்திருக்க வேண்டும். அவனுக்கு இந்த நியாயம் கிடைக்க வேண்டும் என்று என் மனம் விரும்பியது. நான் குணாவை தேட ஆரம்பித்தேன். ராஜேஸ்வரி அம்மாள் கொடுத்த சில துப்புகளையும் குணாவின் பழைய புகைப்படங்களையும் வைத்துக் கொண்டு தேடினேன். பல மாதங்களுக்குப் பிறகு நான் குணாவை கண்டுபிடித்தேன். அவன் ஒரு சிறிய நகரத்தில் ஒரு புத்தக கடையில் பணிபுரிந்து கொண்டிருந்தான். அவன் என்னை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. நான் அவனிடம் சாரதா பற்றி பேசினேன். அவன் கண்களில் ஒருவித சோகம் தெரிந்தது. என் தாயின் மரணம் குறித்து ஒரு ரகசியம் இருக்கிறது என்று நான் நம்பினேன். ஆனால் என்னால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றான். நான் குணாவை பார்த்து, உன் தாயின் மரணம் ஒரு விபத்து இல்லை, அது ஒரு திட்டமிட்ட கொலை. உன் தாயை கொன்றது பிரகாஷ். அதை நான் இத்தனை வருடங்களாக மறைத்தேன். அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னேன். குணா அதிர்ச்சியில் உறைந்து போனான். நான் அவனிடம் பிரகாஷ் செய்த துரோகம், அவனுக்கு கிடைத்த தண்டனை மற்றும் நடந்த அனைத்தையும் விளக்கினேன். குணா தனது தாய்க்கு நீதி கிடைத்ததை எண்ணி வருந்தினான். ஆனால் அதே சமயம் ஒருவித அமைதியையும் அடைந்தான். குணா ராஜேஸ்வரி அம்மாளுடன் மீண்டும் இணைந்தான். பல வருடங்களாக தொலைந்து போன மகன் மீண்டும் கிடைத்ததால் ராஜேஸ்வரி அம்மாள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். என்னுடைய குற்ற உணர்ச்சி இப்போது முற்றிலும் விலகியது. நான் காலம் கடந்து வந்த ஒரு ரகசியத்தின் கைதி என்பதை உணர்ந்தேன். இது என் மனசாட்சிக்கு ஒரு விடுதலை கொடுத்தது. என் தவறு, பிரகாஷின் துரோகம் மற்றும் சாரதாவின் மரணம், இந்த மூன்றும் காலத்தின் கைகளில் சிக்கிய ஒரு பெரிய ரகசியமாக இருந்தது. ஆனால் உண்மை வெளிவந்ததும் உறவுகளின் உண்மையான வலிமையை நான் உணர்ந்தேன். மனித உணர்வுகள், மன்னிப்பு மற்றும் நேர்மை இவை அனைத்தும் என் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை அளித்தன. என் கடந்த காலத்தின் நிழல் இப்போது விலகி என் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சம் பிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ண மறக்காதீங்க.